வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, திண்டுக்கல்லேருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நேற்று போட்டிருந்தேன், இந்த வெள்ளை பட்டா வந்துட்டு விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி. இது கொடுத்தாச்சு நண்பர்களே. திருத்தணியை சேர்ந்த நண்பருக்கு வந்துட்டு கொடுத்துருக்கேன். டெலிவரி வந்துட்டு இந்த திங்கட்கிழமைக்குள்ளே வந்துட்டு பண்ணிடுற மாதிரி இருக்குது. ஸோ பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு ஒன் பை ஒன் கண்டினியூட்டி video தான். இது வந்துட்டு நேற்று நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அவர் வந்துட்டு ஏற்கனவே நம்மள்ட்ட எடுத்திருக்காரு. அவர் சொல்லி உறுதிப்படுத்திட்டார், பணத்தையும் போட்டு விட்டார் அப்புறம் ஈவினிங்கு. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேறு எதுவும் கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் வேறு எதுவும் பட்டா ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்துட்டு தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, ஒரு கருப்பில் வந்துட்டு ஒரு நல்ல டை கருப்பில் வந்துட்டு ஒரு பட்டா ஒன்று இருக்குது. இந்த இப்போ இந்த கூட இருக்குது பாருங்கள், இந்த தான். ஸோ அது வந்துட்டு கொடுத்துட்றது தான். தெளிவாக இருக்கும், பொருள் தெளிவாக இருக்கும். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல் இருக்குது, மருத்துவ குறிப்பு வேணும்னாக்கும் நம்மளோட வீடியோவில் யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே வந்துட்டு ஃபுல் டீப்பான எக்ஸ்ப்ளனேஷனோடு போட்டிருப்பேன் அந்த மருத்துவத்தை பற்றி. அதில் போய் பாருங்கள். வேறு எதுவும் அதை தாண்டி வேணும்னாக்கும் எனக்கு ஃபோன் அடிங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul.